மிதுன ராசிக்காரர்கள் பிறப்பிலேயே அறிவின் வேகத்தை உடையவர்கள். இவர்களின் மனம் ஒரே இடத்தில் நின்று யோசிக்காது, அது எப்போதும் நகர்ந்து கொண்டே இருக்கும். புதிய தகவல், புதிய மனிதர், புதிய அனுபவம் எதையும் உடனே ஏற்றுக்கொள்ளும் திறன் இவர்களுக்கு இயல்பாகவே உள்ளது. வாழ்க்கையை ஒரே கோணத்தில் பார்க்காமல் பல கோணங்களில் ஆராய்ந்து புரிந்து கொள்ளும் தன்மை இவர்களின் மிகப்பெரிய பலம். அதனால்தான் மிதுன ராசிக்காரர்கள் வாழும் வாழ்க்கை எப்போதும் சுவாரஸ்யமாகவும் அர்த்தமுள்ளதாகவும் இருக்கும். இனி உங்கள் சிந்தனை இன்னும் தெளிவடைய, உங்கள் அறிவு உயர்ந்து வாழ்க்கை உங்களுக்கு புதிய பாதைகளை திறக்க வாழ்த்துக்கள். பேச்சு, எழுத்து, தகவல் பரிமாற்றம் மிதுன ராசிக்காரர்களின் உயிர் மூச்சு. ஒரு விஷயத்தை அழகாக சொல்லும் திறன், சிக்கலான கருத்தை எளிமையாக விளக்கும் ஆற்றல், இவை இவர்களுக்கு கடவுள் கொடுத்த அரிய வரங்கள். அதனால் ஆசிரியர், எழுத்தாளர், ஊடகம், விற்பனை, தொழில்நுட்பம், ஆலோசனை, வணிகம் போன்ற துறைகளில் இவர்கள் மிகப்பெரிய உயரத்தை அடைவார்கள். சில நேரங்களில் தங்களின் திறமைகளை தாங்களே சிறியதாக நினைத்து கொள்ளலாம். ஆனால் உலகம் அதை பெரியதாக பார்க்கும். இனி உங்கள் வார்த்தைகள் மதிப்பு பெற, உங்கள் குரல் பலரின் வாழ்க்கையை மாற்றும் சக்தியாக மாற வாழ்த்துக்கள். மிதுனராசிக்காரர்களின் மனநிலை எப்போதும் இயக்கத்தில் இருக்கும். வெளியில் சிரிப்பும் நகைச்சுவையும் சுறுசுறுப்பும் தெரிந்தாலும் உள்ளுக்குள் ஆழமான சிந்தனைகளையும் சில நேரங்களில் சொல்லப்படாத வலிகளையும் இருக்கலாம். எல்லாம் சரிதான் என்று சொல்லிக்கொண்டே தங்கள் மனப்போராட்டங்களை தாங்களே சமாளிப்பார்கள். இந்த மன வலிமையே அவர்கள் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் எழுந்து நிற்க வைக்கிறது. இனி உங்கள் மனம் லேசாகி தேவையற்ற கவலைகள் நீங்கி உள்ளார்ந்த அமைதி நிலைக்க வாழ்த்துக்கள். உறவுகள் மற்றும் நட்பு வட்டத்தில் மிதுன ராசிக்காரர்கள் அனைவரையும் ஈர்க்கும் காந்தம் கொண்டவர்கள். புதிய மனிதர்களுடன் பழகுவதில் இவர்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை. ஆனால் அந்த பழகுகளுக்குள் உண்மையான நம்பிக்கையை கொடுப்பது சிலருக்கே. நம்பிக்கை வைத்தால் முழுமையாக கொடுப்பார்கள். அதே நம்பிக்கை உடைந்தால் அமைதியாக விலகி விடுவார்கள். உறவுகளில் பேசி தீர்க்கும் பழக்கம் இவர்களுக்கு மிக முக்கியம். இனி உங்கள் வாழ்க்கையில் புரிதல் நிறைந்த உறவுகள், நம்பகமான நட்புகள் மனதுக்கு நிம்மதி தரும் மனிதர்கள் நிலைத்திருக்க வாழ்த்துக்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் மிதுன ராசிக்காரர்கள் மனதோடு பேசும் துணையை விரும்புவார்கள். வெளிப்படையான அழகு அல்லது செல்வத்தை விட அறிவு, நகைச்சுவை, புரிதல் ஆகியவற்றையே முதன்மை வைப்பார்கள். ஒரே மாதிரியான சலிப்பான வாழ்க்கை இவர்களுக்கு பிடிக்காது. அதனால் வாழ்க்கை துணையுடன் நட்பு, உரையாடல், சிரிப்பு இருந்தால் உறவு மிக வலுவாகும். சிலருக்கு திருமணம் தாமதமாகலாம். ஆனால் தாமதமாக வந்த உறவு நீண்ட காலம் நிலைத்திருக்கும். இனி உங்கள் வாழ்க்கையில் அன்பும் சந்தோஷமும் குடும்ப ஒற்றுமையும் நிரம்ப வாழ்த்துக்கள். தொழில், வேலை, வாழ்க்கை முன்னேற்றம் மிதுன ராசிக்காரர்களுக்கு நேராக செல்லாது. அது வளைவுகளுடன் பயணிக்கும். ஒருவேளை ஒரு துறை, ஒரு இடம் இவை மாறும் போது அது தோல்வி போல தோன்றலாம். ஆனால் ஒவ்வொரு மாற்றமும் அவர்களுக்கு புதிய அனுபவத்தையும் புதிய திறமைகளையும் சேர்க்கும். காலம் செல்ல செல்ல இந்த அனுபவங்களை அவர்களை ஒரு தனித்துவமான உயரத்தில் நிறுத்தும். இனி உங்கள் உழைப்புக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்க உங்கள் திறமை சரியான நேரத்தில் பயன்படுத்தப்பட வாழ்த்துக்கள். பணம் மற்றும் பொருளாதார நிலை மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். வருமானம் வரும், அதே நேரத்தில் செலவும் இருக்கும். காரணம் வாழ்க்கையை அனுபவிக்க விரும்பும் மனம். ஆனால் சரியான திட்டமிடல் வந்துவிட்டால் பணநிலை விரைவில் சீராகும். அறிவு சார்ந்த தொழில்கள், தகவல் பரிமாற்றம், வணிகம், ஆன்லைன் வேலைகள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும்.
இனி உங்கள் வாழ்க்கையில் பணப்புழக்கம் சீராகி சேமிப்பும் சொத்து சேர்க்கையும் அதிகரிக்க வாழ்த்துக்கள். ஆன்மீக மற்றும் வாழ்க்கை உணர்வு மிதுன ராசிக்காரர்களுக்கு அனுபவத்தின் மூலம் வளர்கிறது. ஆரம்பத்தில் கேள்விகள் அதிகம் இருக்கும், பதில்கள் குறைவாக தோன்றும். ஆனால் வாழ்க்கை அனுபவங்கள் அவர்களை மெதுவாக ஆழமான புரிதலுக்கு கொண்டு செல்லும். நல்லது கெட்டதும் வாழ்க்கையின் பாடங்கள் என்பதை உணரும் நிலை உருவாகும். இனி உங்கள் வாழ்க்கையில் மன அமைதி அதிகரிக்க தெய்வ அருள் மறைமுகமாக வழிநடத்த வாழ்த்துக்கள். அதேபோல் மிதுன ராசிக்காரர்கள் பேசுவதற்காக மட்டுமல்ல, சிந்தனையை விதைப்பதற்காக பிறந்தவர்கள். உங்கள் வாழ்க்கை ஒரே பாதையில் செல்லாமல் இருந்தாலும் அந்த பயணமே உங்களை முழுமையான மனிதராக மாற்றுகிறது. மிதுன ராசிக்காரர்களே, உங்கள் அறிவு ஒளியாக, உங்கள் வார்த்தைகள் வழிகாட்டியாக, உங்கள் வாழ்க்கை பிறருக்கு ஊக்கமாக மாறட்டும். கோடான கோடி நல்வாழ்த்துக்கள். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் மாற்றம் என்பது பயம் அல்ல, அது இயல்பு. பலருக்கு மாற்றம் வந்தால் அது அச்சம் ஏற்படும். ஆனால் மிதுன ராசிக்காரர்கள் மாற்றத்தை ஒரு வாய்ப்பாக பார்ப்பார்கள். இடம் மாறினாலும், வேலை மாறினாலும், சூழ்நிலை மாறினாலும் அதற்குள் தங்களை பொருத்தி கொண்டு முன்னேறும் திறன் இவர்களுக்கு உண்டு. இந்த மாற்றங்களை பார்த்து சிலர் நிலையில்லாதவர்கள் என்று தவறாக எண்ணலாம். ஆனால் உண்மையில் அந்த மாற்றங்கள் தான் அவர்களை பல துறைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாக மாற்றுகின்றன. இனி உங்கள் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு மாற்றமும் உங்களை ஒரு படி மேலே கொண்டு செல்ல உங்கள் அனுபவம் உங்கள் பலமாக மாற்ற வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்களின் மனதில் எப்போதும் ஒரு கேள்வி, ஒரு கேள்வி, இதற்கு பின்னால் என்ன, இதை கூட சிறப்பாக செய்ய முடியுமா என்ற தேடலே அவர்களின் வளர்ச்சியின் மூலாதாரம். அந்த தேடல் சில நேரங்களில் அமைதியற்றதாக மாறினாலும் அதே தேடல் தான் அவர்களை சாதாரண வாழ்க்கையிலிருந்து உயர்ந்த வாழ்க்கைக்கு கொண்டு செல்கிறது. ஒரே விஷயத்தில் திருப்தி அடையாமல் தொடர்ந்து கற்றுக்கொள்வது இவர்களின் இயல்பு. இனி உங்கள் தேடல்கள் சரியான பதில்களை தர உங்கள் அறிவு பயணம் வெற்றியாக மாற வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வரும் மனிதர்கள் தற்செயலானவர்கள் அல்ல. ஒவ்வொரு சந்திப்பும் ஒவ்வொரு பழக்கமும் ஒரு பாடம் அல்லது ஒரு வாய்ப்பு கொண்டு வரும். சிலர் உங்களை வளர்க்க வருவார்கள், சிலர் உங்களை வலுப்படுத்த வருவார்கள், சிலர் உங்களை புரிய வைத்து விலகுவார்கள். இந்த அனுபவங்கள் அனைத்தும் சேர்ந்து உங்கள் மனிதரை புரிந்து கொள்ளும் திறனை அதிகரிக்கும். இனி உங்கள் வாழ்க்கையில் சரியான மனிதர்கள் சரியான நேரத்தில் வந்து உங்கள் பயணத்தை அழகாக்க வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்கள் தங்கள் உணர்ச்சிகளை வார்த்தைகளில் மறைக்கும் கலைஞர்கள். சிரிப்பின் பின்னால் மறைந்திருக்கும் கவலைகளை நகைச்சுவையால் மூடி வைப்பார்கள். எல்லாம் சரி என்று சொல்லும் போது கூட உள்ளுக்குள் ஒரு போராட்டம் நடக்கலாம். ஆனால் அந்த போராட்டங்களை அவர்களை உணர்ச்சி வசப்பட்டவர்களாக அல்ல, உணர்ச்சியை கட்டுப்படுத்த தெரிந்தவர்களாக மாற்றுகின்றன. இனி உங்கள் மனம் இலகுவாகி சொல்ல முடியாத வலிகள் எல்லாம் கரைந்து மன அமைதி நிரம்ப வாழ்த்துக்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் ஒருங்கிணைவு ஏற்படும். இதுவரை சிதறியதாக தோன்றிய திறமைகள், அனுபவங்கள், முயற்சிகள் அனைத்தும் ஒரே கோட்டில் இணையும் காலம் வரும். அப்போது இதற்காகத்தான் இத்தனை மாற்றங்கள் என்று நீங்கள் உணர்வீர்கள். அதன் ஒருங்கிணைப்பு உங்கள் வாழ்க்கையில் நிலைத்த உயர்வையும் தெளிவான பாதைகளையும் உருவாக்கும். இனி அந்த காலம் விரைவாக வந்து உங்கள் வாழ்க்கை ஒரு திசையில் வலுவாக செல்ல வாழ்த்துக்கள்.
மிதுன ராசிக்காரர்கள் வயது கூட கூட மதிப்பு பெறும் மனிதர்கள். இளமையில் பேசும் திறன் அவர்களின் பலமாக இருக்கும். முதிர்ச்சியில் அனுபவமும் ஆலோசனையும் அவர்களின் அடையாளமாக மாறும். ஒரு நாள் நீங்கள் சொல்லும் ஒரு வார்த்தை ஒருவரின் வாழ்க்கையை மாறும் அளவுக்கு சக்தி பெறும். இனி உங்கள் அனுபவம் பிறருக்கு வழிகாட்டியாக மாற உங்கள் பெயர் மரியாதையுடன் உச்சரிக்கப்பட வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்களின் இறுதி நோக்கம் வெறும் வெற்றி அல்ல, அர்த்தம். நான் கற்றேன், நான் பகிர்ந்தேன், நான் பிறருக்கு பயனாக இருந்தேன் என்ற திருப்தி. அந்த திருப்தி வந்த பின் வாழ்க்கையின் எல்லா ஓட்டங்களும் அமைதியாகும். இனி உங்கள் வாழ்க்கையில் அமைதி நிறைந்த உணர்வு அதிகரிக்க நீங்கள் வாழும் ஒவ்வொரு நாளும் அர்த்தமுள்ளதாக. அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்களின் விதியில் இரட்டை பாதை என்ற ஒரு தனி சின்னம் உள்ளது. ஒரே நேரத்தில் இரண்டு வாய்ப்புகள், இரண்டு எண்ணங்கள், இரண்டு திசைகள், இதெல்லாம் இவர்களின் வாழ்க்கையில் அடிக்கடி தோன்றும். பலர் இதை குழப்பம் என்று நினைப்பார்கள். ஆனால் உண்மையில் இது தேர்வு செய்யும் சுதந்திரம். எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாலும் மற்றொரு பாதையின் அனுபவம் அவர்களின் மனதில் இருக்கும். இந்த இரட்டை பாதை அவர்களை ஒரே கோட்டில் சிக்க வைக்காமல் விரிந்த பார்வையுடன் வாழச் செய்கிறது. இனி உங்கள் வாழ்க்கையில் வரும் தேர்வுகள் தெளிவாகி நீங்கள் எடுத்த பாதை உங்களுக்கு வெற்றிகளையும் நிம்மதிகளையும் தர வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்கள் தோல்வியை நிறுத்தமாக பார்க்க மாட்டார்கள். அது ஒரு இடைநிறுத்தம் மட்டுமே. இன்று முடியாதது நாளை முடியும் என்ற நம்பிக்கை அவர்களிடம் ஆழமாக பதிந்திருக்கும். சில நேரங்களில் மற்றவர்கள் கைவிடும் இடத்தில் மிதுன ராசிக்காரர்கள் புதிதாக யோசித்து மீண்டும் தொடங்குவார்கள். அந்த மீண்டும் எழும் சக்தியே அவர்களை மெதுவாக ஆனால் உறுதியாக உயரத்திற்கு கொண்டு செல்கிறது. இனி உங்கள் முயற்சியில் தடை வந்தாலும் அந்த தடை உங்களை வலுப்படுத்தும் படியாக மாற வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அதிர்ஷ்ட சங்கமம் ஏற்படும். மனிதர்கள், வாய்ப்புகள், சூழ்நிலைகள் அனைத்தும் ஒரே நேரத்தில் உங்களுக்கு சாதகமாக மாறும். அந்த நேரத்தில் நீங்கள் இதுவரை கற்ற அனைத்தும் பயன்படும். அந்த சங்கமம் வாழ்க்கையை ஒரே கட்டத்தில் முன்னே தள்ளும் சக்தி கொண்டது. இனி அந்த நல்ல காலம் உங்கள் வாழ்க்கையில் விரைவாக வந்து உழைப்பு பலனாக மாற வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்கள் பிறரின் மனநிலையை உணரும் ஆழ்ந்த திறன் கொண்டவர்கள். சொற்கள் இல்லாமலே ஒரு மனிதரின் எண்ணத்தை புரிந்து கொள்ளும் நுண்ணறிவு இவர்களுக்கு உண்டு. இந்த திறன் சில நேரங்களில் அவர்களை மனதளவில் சோர்வடைய செய்யலாம். ஆனால் அதே திறன்தான் நல்ல ஆலோசகராகவும் நல்ல நண்பராகவும் நல்ல வழிகாட்டியாகவும் மாற்றுகிறது. இனி இந்த உணர்வு திறன் உங்களுக்கு சுமையாக அல்ல, ஒரு வரமாகவே செயல்பட வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் தனிமை ஒரு பயம் அல்ல, ஒரு பயிற்சி. சில காலங்களில் அவர்கள் தங்களை தனிமைப்படுத்திக் கொள்வார்கள். அது உலகத்திலிருந்து ஓடுவதற்கல்ல, தங்களை மீண்டும் அமைத்துக் கொள்வதற்காக. அந்த தனிமை அவர்களின் சிந்தனைகளை தெளிவாக்கி அடுத்த கட்ட வாழ்க்கைக்கான தயாரிப்பாக மாறும். இனி உங்கள் தனிமை காலங்கள் உங்களுக்கு ஞானம் தரும் நேரங்களாக மாற வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்கள் மெதுவாக ஆனால் ஆழமாக மாறும் மனிதர்கள். இன்று பேசும் ஒருவர் நாளை எழுதுவார், இன்று கற்றவர் நாளை கற்பிப்பார். இந்த மாற்றம் வெளியில் சத்தமாக இருக்காது, ஆனால் உள்ளுக்குள் வலுவாக நடக்கும். ஒரு நாள் உங்கள் வளர்ச்சியை பார்த்து மற்றவர்கள் ஆச்சரியப்படுவார்கள். இனி அந்த வளர்ச்சி தொடர்ச்சியாகவும் நிலைத்ததாகவும் அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் உச்ச குறிக்கோள் புகழ் மட்டுமல்ல, அர்த்தம். அங்கள் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை, பேசின வார்த்தைகள், பகிர்ந்த அறிவு, அவை பிறருக்கு பயன்பட வேண்டும் என்பதே அவர்களின் ஆழ்ந்த ஆசை. அந்த ஆசை நிறைவேறும் போது வாழ்க்கை முழுமை அடையும். இனி உங்கள் வாழ்க்கை பிறருக்கு வெளிச்சமாக மாற உங்கள் பெயர் நன்றியுடன் நினைவு கூறப்பட வாழ்த்துக்கள்.
மேலும் மிதுன ராசிக்காரர்களின் கர்ம பாதை கற்றல், பகிர்தல், வழிகாட்டல் என்ற மூன்று நிலைகளில் விடுகிறது. இளமையில் அவர்கள் கற்றுக்கொள்வதில் அதிக நேரம் செலவிடுவார்கள். அது பள்ளி, வேலை, வாழ்க்கை அனுபவம் என எந்த வடிவமாக இருந்தாலும் நடுப்பகுதியில் அந்த கற்றலை மற்றவர்களுடன் பகிரும் நிலைக்கு வருவார்கள். பேச்சு, எழுத்து, ஆலோசனை, பயிற்சி வழியாக இறுதியில் தாங்கள் அறியாமலே பலரின் வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக மாறுவார்கள். இந்த மூன்று நிலைகளும் முடிந்த பின் நான் பயனுள்ள வாழ்க்கை வாழ்ந்தேன் என்ற திருப்தி உங்களுக்கு கிடைக்க உங்கள் கர்ம பயணம் ஒளியுடன் தொடர வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை பாடங்களில் மிக முக்கியமானது ஒரே நேரத்தில் எல்லாவற்றையும் செய்ய வேண்டாம் என்பதை கற்றுக்கொள்வதே. பல திறமைகள், பல ஆர்வங்கள், பல கனவுகள் இவை அனைத்தும் ஒன்றாக வந்தால் மனம் சிதற வாய்ப்புகள் உண்டு. காலம் அவர்களுக்கு மெதுவாக கற்றுத்தரும் பாடம் என்னவென்றால், சரியான நேரத்தில் சரியான விஷயத்தில் கவனம் செலுத்தினால் சிறிய முயற்சியும் பெரிய வெற்றியாக மாறும். இனி உங்கள் கவனம் தெளிவாகி சக்தி சரியான இடத்தில் செலவாகி முயற்சிகள் முழு பலனை தர வாழ்த்துக்கள். அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக எல்லா விஷயங்களிலும் நன்மையும் முன்னேற்றமும் ஏற்படும். தொழில் ரீதியாக மாற்றங்கள் காணப்படும். சுப காரியத்திலிருந்து வந்த தடைகள் நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் தீரும். இதுவரை தடைப்பட்டு கொண்டே இருந்த காரியங்கள் அனைத்தும் இனி அடுத்தடுத்து நடக்கும். வீட்டில் எப்போதும் சண்டைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தேவையில்லாத இடையூறுகள், கோபம் கணவன் மனைவிக்கிடையே ஏற்படும். மிதுன ராசியினர் தேவையில்லாத டென்ஷன், பிரஷர் போன்றவற்றை தவிர்ப்பதும் நல்லது. கணவன் மனைவியின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆறாம் இடத்தில் இருக்கும் புதன் வெற்றியை கொடுப்பார். பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. இஎம்ஐயில் நிறைய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு நிறைய எதிர்ப்புகளை சந்திப்பீர்கள். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் கண்டிப்பாக பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்கப் போகிறது. அலுவலகம் மூலமாக மன அழுத்தம் அதிகரிக்கப் போகிறது. வயிற்று பகுதியில் சிறு பிரச்சனைகள் போன்றவை ஏற்பட போகும். பழைய கடன்களை அடைத்து முடிப்பதற்கான யோகங்கள் ஏற்படும். அதற்கான முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். கணவராக இருந்தால் மனைவியிடம், மனைவியாக இருந்தால் கணவரிடமும் இணக்கமாக செல்வது நல்லது. வெளியிடத்தில் நன்மைகள் ஏற்படும். இருந்தாலும் குடும்பத்தை விட்டு கொடுக்காமல் அவர்களிடம் அன்பு அரவணைப்போடு இருப்பது ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய காலகட்டம். இழுபறியாக இருந்த நிலைமைகள் மாறும். சமுதாயத்தில் உங்களுடைய செல்வாக்குகள் குறையும். தொழில், பிள்ளைகள் விஷயம், குடும்பம், பெற்றோர் விஷயம், நிலம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலம் ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவில் மேன்மை ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டம் பெரிய நம்பிக்கைகளை ஏற்படுத்தும். சுபகாரியங்களை தள்ளிப்பட்டு கொண்டே இருப்பதை தவிர்ப்பதும் நல்லது. ஜாமீன் கையெழுத்துக்கள் போடுவதை தவிர்ப்பதும் நல்லது. அடுத்த ஆண்டு இந்த மாதம் வரை வார்த்தைகளில் மிகுந்த கவனமாக இருப்பதும் நன்மைகளை தரும். வக்கரத்தில் இருக்கும் செவ்வாய் வழிபாடு உங்களுக்கு அனுகூலத்தை தரும். அடுத்ததாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இரட்டை ராஜயோகம் பல நன்மைகளை அளிக்க உள்ளது. வாழ்க்கையின் பல அம்சங்களில் வளர்ச்சிகளை அனுபவிக்கலாம். வாழ்க்கை முறை மற்றும் நிதிநிலை மேம்படும். நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட வேலைகள் முடியும். இது திருப்தி மற்றும் மனநிறைவை தரும். குறிப்பாக மிதுன ராசிக்கு அதிபதியே புதன் என்பதால் இந்த புத்தாண்டு உங்களுக்கு பொற்காலமாக அமையப் போகிறது. உங்கள் பேச்சாற்றலால் பெரிய ஒப்பந்தங்களை முடிப்பீர்கள். இழந்த செல்வாக்கையும் பணத்தையும் மீண்டும் மீட்டெடுப்பீர்கள். விட்டதை பிடிக்கும் நேரம் இது. பங்குச்சந்தை மற்றும் ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்களுக்கு பணமழை நிச்சயம்.
ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில ஆண்டுகள் அமைதியான கட்டுமான காலம் ஆக இருக்கும். அந்த காலத்தில் வெளியில் பெரிய முன்னேற்றம் தெரியாது, பாராட்டும் கிடைக்காமல் போகலாம். ஆனால் அந்த அமைதியான காலத்தில் தான் வாழ்க்கையின் அடித்தளம் வலுவாக கட்டப்படுகிறது. பிறகு வரும் உயர்வு அதிவேகமாகவும் நிலைத்ததாகவும் இருக்கும். இனி உங்கள் அமைதியான உழைப்புகள் மறைவில் வீணாகாமல் சரியான நேரத்தில் வெளிச்சம் காண வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்கள் விதியில் திடீர் திருப்பம் என்ற ஒரு அத்தியாயம் உண்டு. அது ஒரு அழைப்பாக இருக்கலாம், ஒரு சந்திப்பாக இருக்கலாம், அல்லது ஒரு விடிவாக இருக்கலாம், முடிவாகவும் இருக்கலாம். அது உங்கள் வாழ்க்கையை முற்றிலும் வேறு திசைக்கு திருப்பும். அந்த திருப்பம் ஆரம்பத்தில் குழப்பமாக இருந்தாலும் காலம் செல்ல செல்ல அது மிக சரியான முடிவு என்பதை உணர்வீர்கள். இனி உங்கள் வாழ்க்கையில் வரும் திடீர் மாற்றங்கள் உங்களுக்கு பயம் தராமல் புதிய வாய்ப்பாக மாற வாழ்த்துக்கள். மிதுனராசிக்காரர்கள் பிறருக்கு ஊக்கம் தரும் வார்த்தைகளை இயல்பாக சொல்வார்கள். சில நேரங்களில் அவர்கள் சொன்ன ஒரு சாதாரண வாக்கியம் கூட ஒருவரின் மனதில் நம்பிக்கைகளை விதைக்கும். அந்த சக்தியை அவர்கள் முழுமையாக உணராமல் இருக்கலாம், ஆனால் அது அவர்களிடமே இருக்கும் ஒரு அரிய வரம். இனி உங்கள் வார்த்தைகள் இன்னும் பலரை உயர்த்த உங்கள் குரல் நல்ல மாற்றத்தின் கருவியாக மாற வாழ்த்துக்கள். மிதுனராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் மனம், அறிவு, உணர்ச்சி ஒரே கோட்டில் இணையும். இதுவரை உள்ளுக்குள் இருந்த குழப்பம் குறையும். எதை செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டாம் என்று தெளிவு வரும். அந்த ஒருங்கிணைப்பு வாழ்க்கையை எளிதாகவும் இனிமையாகவும் மாற்றும். இனி அந்த தெளிவு உங்கள் வாழ்க்கையில் நிலைத்திருக்க மன அமைதி நிரம்ப வாழ்த்துக்கள். மிதுனராசிக்காரர்களின் வாழ்க்கை நிறைவு பெறும் போது அவர்கள் விட்டு செல்லும் சொத்து பணம் மட்டும் அல்ல, அறிவு, சிந்தனை, மனிதர் மீது கொண்ட புரிதல், அந்த பாரம்பரியம் தலைமுறைகள் கடந்து பேசப்படும். இனி உங்கள் வாழ்க்கை ஒரு அழகான கதையாக மாற நீங்கள் வாழும் ஒவ்வொரு நாளும் அர்த்தம் பெற வாழ்த்துக்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒவ்வொரு வயது கட்டத்திலும் வேறு விதமாக மலர்கிறது. இளமை காலத்தில் அவர்கள் வேகமாக யோசித்து வேகமாக பேசி பல விஷயங்களை முயற்சி செய்வார்கள். அந்த காலம் சோதனை பிழை காலமாக இருக்கலாம். ஆனால் அந்த சோதனைகளே அவர்களுக்கு வாழ்க்கையின் அடிப்படை பாடங்களை கற்றுத்தரும். நடுவயதில் அந்த அனுபவங்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு தெளிவான பாதையாக மாறும். முதிர்ந்த வயதில் அவர்கள் சொல்வதை காட்டிலும் அவர்கள் இருப்பதே ஒரு ஆலோசனையாக மாறும். இனி உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டமும் பயனுள்ளதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் அமைய வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்கள் மறைந்திருக்கும் ஒரு ஆழ்ந்த அமைதி சக்தி உள்ளது. வெளியில் சுறுசுறுப்பாகவும் பேசிக்கொண்டே இருப்பவர்களாகவும் தோன்றினாலும் உள்ளுக்குள் தனிமையில் சிந்திக்கும் போது அவர்கள் மிக தெளிவாகவும் அமைதியாகவும் இருப்பார்கள். அந்த அமைதியே அவர்களுக்கு சரியான முடிவுகளை எடுக்க உதவுகிறது. இனி உங்கள் வெளிப்புற சத்தத்திற்குள் உள்ளார்ந்த அமைதி நிலைத்திருக்க அந்த அமைதி உங்கள் வாழ்க்கையை வழிநடத்த வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில தருணங்கள் உச்ச தருணங்களாக இருக்கும். அந்த நேரங்களில் நீங்கள் நினைத்ததை விட அதிகமான பொறுப்பு, அதிகமான அங்கீகாரம், அதிகமான வாய்ப்புகள் உங்களிடம் வந்து சேரும். அந்த உச்ச தருணங்களில் உங்கள் பழைய அனுபவங்கள் அனைத்தும் உங்களை தாங்கும். இனி அந்த தச்ச தருணங்களை தைரியமாகவும் புத்திசாலித்தனமாகவும் கையாள உங்கள் திறமை முழுமையாக வெளிப்பட வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் மெதுவாக எளிமையை தேர்ந்தெடுப்பார்கள். இளமையில் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். காலம் செல்ல செல்ல தேவையற்ற சிக்கல்களை விலக்கி மனதிற்கு நிம்மதி தரும் விஷயங்களை மட்டும் தேர்ந்தெடுப்பார்கள். இந்த எளிமை தோல்வி அல்ல, அது உயர்ந்த அறிவின் அடையாளம். இனி உங்கள் வாழ்க்கை எளிமையுடன் கூடிய செழிப்பாக மாற வாழ்த்துக்கள்.
அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் நன்றி உணர்வு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். கடந்த கால சிரமங்களுக்கும் வந்த மனிதர்களுக்கும் கிடைத்த வாய்ப்புகளுக்கும் நன்றி சொல்ல தொடங்கியத பிறகு மனதில் சுமை குறையும். அந்த நன்றி உணர்வே புதிய நல்ல நிகழ்வுகளை வாழ்க்கைக்குள் அழைக்கும். இனி உங்கள் மனம் நன்றியால் நிரம்பி வாழ்க்கை உங்களுக்கு இன்னும் அதிகமான நல்லவற்றை தர வாழ்த்துக்கள். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் இறுதியில் அடையும் மனநிலை நிறைவு. நான் முயற்சி செய்தேன், நான் கற்றேன், நான் பகிர்ந்தேன் என்ற உணர்வு. அந்த நிறைவு வந்த பிறகு வெற்றியும் தோல்வியும் ஒரே கோட்டில் வந்து நிற்கும். இனி உங்கள் வாழ்க்கை அந்த நிறைவு உணர்வுடன் அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் தொடர வாழ்த்துக்கள். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் சில அதிர்ஷ்ட சைகைகள் அமைதியாக தோன்றும். அவை பெரிய சத்தத்துடன் வராது. ஒரு தற்செயலான சந்திப்பு, ஒரு பழைய நண்பனின் அழைப்பு அல்லது ஒரு சிறிய வாய்ப்பு போலவே இருக்கும். ஆனால் அந்த சிறிய சைகைகளை நீங்கள் கவனித்தால் அவை பெரிய வாயிலாக மாறும். பல நேரங்களில் உங்கள் உள்ளுணர்வே உங்களுக்கு முன்பே எச்சரிக்கை செய்யும். இனி உங்கள் உள்ளுணர்வு தெளிவாகி அதிர்ஷ்ட சைகைகளை சரியான நேரத்தில் அடையாளம் காண வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இறுதி உயர்வுகள் திடீரென உயர்வும் ஆழமாகவும் அமையும். நீண்ட காலமாக உழைத்த விஷயங்கள் ஒரே கட்டத்தில் பலன் தரும். அந்த உயர்வு வெளியில் பார்ப்பவர்களுக்கு அதிர்ஷ்டம் போல தோன்றலாம். ஆனால் உண்மையில் அது உங்கள் தொடர்ந்து செய்த உழைப்பின் கூட்டு விளைவு. இனி உங்கள் உழைப்பு முழுமையாக அங்கீகாரம் பெற்று உயர்வுகள் நிலைத்திருக்க வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்கள் ஆன்மீகத்தை கேள்விகளின் வழியாக அணுகுவார்கள். கண்மூடி நம்பிக்கை இவர்களின் வழியல்ல. ஏன், எப்படி என்ற கேள்விகளே அவர்களை ஆழமான உணர்வுக்கு கொண்டு செல்கின்றன. ஒரு கட்டத்தில் அந்த கேள்விகளே பதில்களாக மாறும். ஆன்மீகம் அவர்களுக்கு பயமாக அல்ல, மன அமைதியின் ஒரு கருவியாக மாறும். இனி உங்கள் ஆன்மீக பயணம் தெளிவுடனும் அமைதியுடனும் தொடர வாழ்த்துக்கள். மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையின் இறுதி உண்மை என்னவென்றால், அவர்கள் ஓடி ஓடி வந்தவர்கள் அல்ல, கற்று கற்று வந்தவர்கள். அந்த கற்றலே அவர்களை மென்மையான ஞானிகளாக மாற்றுகிறது. இறுதியில் அவர்கள் எங்கு நிற்கிறார்கள் என்பதை விட அவர்கள் எதை புரிந்து கொண்டார்கள் என்பதே முக்கியம். இனி உங்கள் வாழ்க்கை புரிதலால் நிறைந்து மன அமைதி நிரம்ப வாழ்த்துக்கள். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களின் உள்ளார்ந்த போராட்டம் வெளியில் யாருக்கும் தெரியாது. சிரிப்பும் உரையாடலும் சுறுசுறுப்பும் அவர்களின் முகமூடியாகவே இருக்கும். ஆனால் அந்த முகமூடியின் பின்னால் நான் சரியான பாதையில் தானா, இதைவிட இன்னும் அர்த்தமுள்ள வாழ்க்கை இருக்கிறதா என்ற கேள்விகள் ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த போராட்டம் அவர்களை பலவீனமாக அல்ல, ஆழமான மனிதர்களாக மாற்றுகிறது. அந்த கேள்விகளே ஒரு நாள் அவர்களை சரியான பதில்களிடம் அழைத்து செல்லும். இனி உங்கள் உள்ளார்ந்த போராட்டங்கள் உங்களை சோர்வடைய செய்யாமல் தெளிவை உருவாக்கும் கருவியாக மாற வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்களின் விதியில் ஒருமுறை பாதுகாப்பு செயல்பட்டு கொண்டே இருக்கும். நீங்கள் தவறான பாதையில் செல்லும் நேரங்களில் ஏதோ ஒரு தடையாக வாழ்க்கை நிற்கும். அந்த தடையை நீங்கள் அப்போது சாபமாக நினைக்கலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல அது இல்லை என்றால் நான் இன்னும் பெரிய சிக்கலில் விழுந்திருப்பேன் என்று புரியும். இந்த மறைமுக பாதுகாப்பை உங்களை பெரிய பாதகங்களிலிருந்து காப்பாற்றும். இனி வாழ்க்கை தரும் தடைகள் உங்களை பாதுகாக்க வந்தவை என்பதை உணர்ந்து மனம் அமைதியடைய வாழ்த்துக்கள். மிதுனராசிக்காரர்கள் காலத்தால் தாமதமாக அங்கீகாரம் பெறுவார்கள். இளமையில் அவர்கள் செய்யும் முயற்சிகள் சரியாக புரியாமல் போகலாம். சிலர் அவர்களை அதிகம் பேசுகிறார்கள், நிலையில்லாதவர்கள் என்று தவறாக மதிப்பிடலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல அவர்களின் அறிவும் அனுபவம் தான் பலருக்கு தேவைப்படும். அப்போது அவர்களை மதிக்காதவர்களே அவர்களை தேடி வருவார்கள். இனி அந்த அங்கீகாரம் சரியான நேரத்தில் வந்து உங்கள் மனம் நிறைய வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் நிதானம் இயல்பாக வரும். முன்பு இருந்த அவசரம் குறையும். எல்லாவற்றுக்கும் உடனடி பதில் தேட வேண்டிய அவசியம் இல்லை என்று உணர்வார்கள். அந்த நிதானம் வாழ்க்கையை எளிமையாக்கும். முடிவுகள் தெளிவாகும். உறவுகள் ஆழமடையும். இனி உங்கள் வாழ்க்கையில் அந்த நிதானம் நிலைத்திருக்க தினசரி நாட்கள் அமைதியாக ஓட வாழ்த்துக்கள். மிதுன ராசிக்காரர்கள் மகிழ்ச்சியை பெரிய நிகழ்வுகளில் அல்ல, சிறிய தருணங்களில் கண்டுபிடிப்பார்கள். ஒரு நல்ல உரையாடல், ஒரு அமைதியான காலை, மனதுக்கு பிடித்த ஒரு புத்தகம், இவைதான் அவர்களின் உண்மையான சந்தோஷம். இந்த தன்மை அவர்களை வெளிப்படையான ஆடம்பரத்திலிருந்து விலக்கி உள்ளார்ந்த செழிப்புக்கு கொண்டு செல்கிறது. இனி உங்கள் வாழ்க்கையில் சிறிய சந்தோஷங்கள் பெருகி மனம் எப்போதும் நிறைவுடன் இருக்க வாழ்த்துக்கள். மிதுனராசிக்காரர்கள் இறுதியில் புரிந்து கொள்வது இதுதான். வாழ்க்கை ஒரு போட்டி அல்ல, அது ஒரு பயணம். யாரை விட முன்னேறணும் என்பதல்ல முக்கியம், எவ்வளவு புரிந்து கொண்டோம் என்பதே முக்கியம். அந்த புரிதல் வந்த பின் வாழ்க்கையின் எல்லா ஓட்டங்களும் மென்மையாகும். இனி உங்கள் வாழ்க்கை அந்த மென்மையுடனும் ஞானத்துடனும் மகிழ்ச்சியுடனும் தொடர வாழ்த்துக்கள். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் கடைசி வரை அணையாத ஒன்று கனவு. வயது கூடினாலும் பொறுப்புகள் வந்தாலும் இன்னும் இதை செய்யலாம், இன்னும் ஒன்றை கற்றுக்கொள்ளலாம் என்ற எண்ணம் மனதின் ஒரு மூலையில் உயிருடன் இருக்கும். அந்த கனவுகள் சில நேரங்களில் பெரியதாக இல்லாமலும் இருக்கலாம். ஆனால் அவை மனதை இளமையாக வைத்திருக்கும். அந்த கனவுகளை வாழ்க்கைக்கு தொடர்ச்சியான உயிரை அளிக்கும். இனி உங்கள் கனவுகள் சுமையாக அல்ல, உற்சாகமாக மாறி வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளுக்கும் ஒளி சேர்க்க வாழ்த்துக்கள். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் குடும்பத்தில் மெதுவாக ஒரு ஆலோசனை மையமாக மாறுவார்கள். ஆரம்பத்தில் உங்கள் பேச்சு பெரிதாக எடுத்துக்கொள்ளாமற் போகலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல உங்கள் அனுபவமும் தெளிவும் குடும்பத்தாருக்கு வழிகாட்டியாக மாறும்.